சோஷியல் மீடியாவில் ரொம்பவும் பிரபலமானவர் தான் T T F Vasan. இவருக்கு இன்னைக்கு திருமணம் நடந்திருக்கு. இந்த விஷயம்தான் இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. இவர் பார்த்தீங்கன்னா பைக்கில் பல சாகசம் பண்ணி அதை சோஷியல் மீடியா பக்கம் ஷேர் பண்ணி பிரபலமானவர்னு நம்மள பலருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்ச நாளே ரொம்பவும் பிரபலமான Vasan சிக்காத சர்ச்சையே இல்லை. இவர் போலீஸ்க்கு சவால் விடுற மாதிரி பேசுறதுல இருந்து பைக் ஆக்சிடென்ட் ஆன வரைக்கும் வரிசையாக பல சர்ச்சையில் சிக்கியிருந்தார். இவர் போன வருஷம் தான் ஜெயிலுக்கும் போயிட்டு வந்தார். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இவர் லைசன்ஸ் பத்து வருஷம் ரத்து செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குக் வித் கோமாளி ஜோயாவை இவரை லவ் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி வதந்தி எல்லாம் வந்துச்சு. காரணம், இவங்க ரெண்டு பேரும் கேரளாவுக்கு டேட்டிங் செய்த போது எடுத்த ஃபோட்டோஸ் இணையத்தில் வெளியாகி வைரலாச்சு. தொடர்ந்து இவர் கேரளா போகிறது, ஜோயா Vasan ஷோரூமுக்கு வரது மாதிரி இருந்துச்சு. அண்ட் ஜோயா பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி போக T T F Vasan தான் முக்கிய காரணம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு வந்தாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஜோயா ஒரு இன்டர்வியூவில் அவங்க காதல் கதையை பற்றி கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஜோயா, T T F வாசனை பிடிக்கும், பட் அவன் என்னை விட ரொம்பவே சின்ன பையன், இப்போ நான் பேசுகிறது கூட இல்லை. ஒரு டைம் கூட T T F Vasan அம்மா எனக்கு கால் பண்ணி சாமி அவன் மலை மலையாக ஏறிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்டது எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்கள் பையன் பண்ணுற வேலைக்கெல்லாம் யாரும் வாழ முடியாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அண்ட் இவங்களை சுற்றி நிறைய சர்ச்சைகளும் வளம் வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் T T F Vasan பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் எந்த ஒரு சர்ச்சையிலும் சிக்காமல் சினிமாவில் நடிச்சிட்டு வராரு. அண்ட் இவரோட நடிப்பில் ஐபிஎல் என்ற படம் உருவாகிட்டு வருது. இந்த படத்தோட ஷூட்டிங் எல்லாமே முடிஞ்சிருக்கு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அவர் இன்ஸ்டாவில் ஷாக்கிங்கான ஒரு போஸ்ட் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது எனக்கு திருமணம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அண்ட் அண்ட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணியிருக்காரு. பொண்ணு யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட மாமா பொண்ணு தான். அண்ட் அவங்களோட ஃபேஸை ரிவ்யூ பண்ணல. அவங்களுக்கு மேரேஜ் ஆன வீடியோவை இன்ஸ்டாவில் ஷேர் பண்ணியிருக்காரு. இதை பார்த்த ஃபேன்ஸ் எல்லாரும் அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. மேலும் இந்த மாதிரியான அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே தெரியணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சைட்லேருந்து வாசனுக்கு ஒரு வாழ்த்து சொல்லலாமே.
நீங்க தான் பயப்படுறீங்க.
பயம் என்னைக்கு எனக்கு கிடையாது.
நீ.
எனக்கு நாளைக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். வணக்கம், நான் உங்க Vasan. ஆக்சுவலி T T F எனக்கு நாளைக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். எனக்கும் தெரியல. திடீர் ஆக்சுவலி ராஜஸ்தானில் ரைட் பண்ணிட்டு இருந்தேன். திடீர்னு என் மாமா பொண்ணு ஃபோன் பண்ணி ரொம்ப எமர்ஜென்சி, நீங்கள் வந்தே ஆகணும் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் கரெக்டாக பாருங்கள், நானும் கார் எடுத்துகிட்டே வந்துட்டேன். ஏன்னா ஒரு ஒரு வாட்டி போயிட்டு போயிட்டு வரோம், ரொம்ப எக்ஸ்பென்சஸ் ஆகுது. சரி இந்த வாட்டி வந்துடுவோம், அதுக்கப்புறம் ஃப்ளைட் பிடிச்சி வந்து ஏதாவது இவி வெஹிக்கிள் எடுத்துகிட்டு நம்ம அப்படியே மோட்டோ விளாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டேன். இங்கே வந்துட்டு எங்கள் அத்தைக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி லவ் பண்ணுறோம், அஞ்சு வருஷமாக லவ் பண்ணுறோன்னு சொல்லி என் மாமா பொண்ணு ஸ்வீட் சொல்லிட்டா. இதுக்கப்புறம் வீட்டுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி என் கூட கிளம்பி வந்துட்டாங்க. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு நாங்கள் கல்யாணம் பண்ணிவிடுவோம்னு சொல்லி நினைக்கிறேன். நான் இருந்துட்டு என்ன சொன்னேன்னா, இன்னொரு மூணு மாதம் டைம் கொடு ஸ்வீட்டு, நம்ம படம் ரிலீஸ் ஆகிடும், படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் கெத்தாக வந்து பொண்ணு கேட்கலாம், இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி சொன்னேன். எங்கள் அத்தை கிட்ட கூட அதான் பேசிகிட்டு இருந்தேன். அத்தை கிட்ட பேசிட்டேன். இன்னும் மாமா கிட்ட பேசல. மாமாக்கு இந்த விஷயம் தெரியுமா தெரியாதான்னு கூட தெரில. இப்போ நாங்கள் வெளியே வந்ததெல்லாம் தெரியும், பட் நாளைக்கு கல்யாணம் பண்ண போகிறதெல்லாம் தெரியுமா தெரியாதான்னு சொல்லி அவங்க யோசிச்சு வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.